Hi friends, welcome to our channel Kalam Streams Achievers. நம்ம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட கலாம் ஸ்ட்ரீம்ஸ் அச்சீவர்ஸில் T N P S C, T N U S R B, TET இதுக்கெல்லாம் வந்து கிளாஸஸ் வந்து போயிட்டுருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தேர்வை நோக்கி நம்ம வந்து ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தேர்வுன்னு போட்டிருக்கோமே அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் group one, group two, group four மூணுமே முடிஞ்சு மூணு எக்ஸாமுக்கு எய்ம் பண்ணி படிச்சிருப்பீங்க. சிலர் நல்லாவே அட்டன் பண்ணியிருப்பீங்க. சிலர் வந்து ஒரு சில டாபிக் வந்து ரிவைஸ் பண்ணாமல் இருந்திருக்கலாம், ஒரு சில டாபிக் டச் பண்ணாமல் போயிருக்கலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு மைனஸ் பாயிண்ட்டாக அமைஞ்சிருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தேர்வு அப்படி இருக்கக்கூடாது. நம்ம என்ன நினைப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு இன்னும் நிறைய டைம் இருக்குது. அப்படி கிடையாது. நமக்கு லாஸ்ட் ஒரு நாலு மாதம் ரிவைசிங்லேயே போயிடும், அடுத்த ஒரு ரெண்டு மூணு மாதம் திருவிழா அது இதுன்னு போயிடும். ஸோ நமக்கு இருக்கக்கூடிய நாளை கரெக்டாக பயன்படுத்தணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி இருபத்தைந்தாம் வருடம் வந்து நம்முடைய வருடமாக, நமது கனவு நினைவாகும் வருடமாக கண்டிப்பாக அமையும். ஓகேங்களா? ஸோ இது என்னன்றதை பார்த்துடலாமா? குரூப் டூ அண்ட் குரூப் ஃபோருக்கான டெஸ்ட் பேட்ச் பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம். ஸோ இந்திய தேசிய இயக்கம் குரூப் ஒன்னுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களும் தாராளமாக இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஏன்னா ஜிஎஸ் தான் அதுக்கு வந்து ஃபோக்கஸ் அதிகமாக இருக்கும். தமிழ் வந்து யூனிட் எயிட்டுக்காக மட்டும் படித்தால் போதும் அப்படின்றது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். So group one, group two, group ஃபோருக்கான test batch தான் இது. ஐஎன்எம் இந்தியன் நேஷ்னல் மூவ்மெண்ட் வந்து இதில் என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வாங்க பார்க்கலாம். இதில் இருந்து இப்போ ரீசெண்டாக வந்து அதிகப்படியான கொஷின்ஸ் வந்து வந்துட்டுருக்கு அப்படின்றது எக்ஸாம் அட்டன் பண்ணவங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் பிகினராக இருக்கேன், இது வரைக்கும் படிக்கவே ஸ்டார்ட் பண்ணலைன்னா கூட இந்த பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணி நாங்கள் கொடுக்கக்கூடிய லெசன்ஸ் வந்து டெய்லி கவர் பண்ணிட்டே வந்தீங்கன்னா ஐஎன்எம் போர்ஷன் ஈஸியாக வந்து கவர் பண்ணிடலாம். ஸோ இதில் மொத்தம் எத்தனை நாளுக்குரிய பிளான் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சிக்ஸ்டி டேஸ்க்குரிய டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம இங்கே கொடுக்க போகிறோம். ஸோ அறுபது நாளில் ஐஎன்எம் ஹோல் போர்ஷன் நீங்கள் வந்து ஈஸியாக கவர் பண்ணிடலாம். The best view comes after the hardest climb. அதாவது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு வந்ததுக்கப்புறம் தான் நம்மளுடைய அந்த பெஸ்ட் வியூ அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும் இல்லையா? ஸோ அதனால தான் சொல்கிறோம், எப்பயுமே வந்து கஷ்டப்படாமல் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நான் படித்தேன்னா டக்குன்னு உள்ளே போயிடணும் அப்படின்றத விட கஷ்டப்பட்டு படிங்க, கண்டிப்பாக உள்ளே போயிடலாம். ஓகேங்களா? ஸோ வாங்க பார்க்கலாம். அடுத்தது இதோடைய பேட்ச் டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இது வந்து இருபத்தி ஐந்தாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது, ஃப்ரைடே. ஓகேங்களா? ஸோ தேர்வு நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா எயிட் பிஎம்ல ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதில் டெய்லி டெஸ்ட் இருக்கும், ப்ளஸ் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். பிடிஎஃப் டெஸ்ட்டில் நம்ம வந்து என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ கொஷின்ஸ் உங்களுக்கு கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க, அதை டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணிவிட்டு நாங்கள் கொடுக்கக்கூடிய கூகுள் ஃபார்ம் லிங்க்கில் நீங்கள் எத்தனை மார்க் எடுத்திருக்கீங்க, உங்களுடைய பெயர் என்ன, டிஸ்ட்ரிக்ட் என்ன, இதை வந்து ரெஜிஸ்டர் பண்ண போகிறீங்க. அதை வச்சு ரேங்க் லிஸ்ட் உங்களுக்கு நாங்கள் கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா பிடிஎஃப் டெஸ்ட் கொஷின்ஸ் இருக்கும், plus one to one interaction with mentors. உங்களுக்கு எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் தாராளமாக வந்து நாங்கள் கான்டாக்ட் நம்பருமே இதில் கொடுத்துருவோம். அந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தாராளமாக உங்களுடைய டவுட்ஸை கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ வந்து தேர்வு அனைத்துமே உங்களுக்கு பிடிஎஃப் வடிவில் வந்து குறிப்பிட்ட நேரத்தில் வழங்கப்படும். குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் வந்து தேர்வை எழுதி மதிப்பெண்களை உள்ளீடு செய்யணும். ஓகேங்களா? செஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய இது வந்து ரேங்க் லிஸ்ட்டில் நாங்கள் கொடுப்போம். இதில் வந்து இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு குரூப் டூ அண்ட் குரூப் ஃபோருக்கான வினாத்தாள் தொகுப்பு, ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் அப்படியே வந்து வினாத்தாள் தொகுப்பு நம்ம கொடுத்துருவோம். ஸோ அது இல்லாமல் பொது தமிழுக்கான கவர்மெண்ட் மெட்டீரியலுமே நம்ம கொடுப்போம். அதையும் நீங்கள் வந்து தமிழுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ இதோடைய ஷெட்யூல் வந்து பார்த்துடலாம். இருபத்தி ஐந்தாம் தேதி என்ன தேர்வு அப்படின்னா எயித்து ஸ்டாண்டர்ட் ஐரோப்பியர் வருகை தேர்வு, மொத்தம் வந்து ஐம்பது கொஷின் இருக்கும். ஓகேங்களா? இருபத்தி ஏழாம் தேதி வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் வர்த்தகத்திலிருந்து பேரரசு வரை டெஸ்ட்டு, மொத்தம் ஐம்பது கொஷின்ஸு.
இருபத்தி ஒன்பதாம் தேதி எயித்து ஸ்டாண்டர்ட் கிராம சமூகமும் வாழ்க்கை முறையும் அன் ஐம்பது கொஷின் வந்து உங்களுக்கான தேர்வு இருக்க போகுது. ஒன்றாம் தேதி பார்த்தோன்னா எயித்து ஸ்டாண்டர்டில் மக்களின் புரட்சி அப்படின்ற பாடம் தேர்வாக இருக்க போது ஐம்பதாம் ஐம்பது கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு தேர்வு இருக்க போகுது. அடுத்தது மூன்றாம் தேதி மூன்றாம் தேதி வந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் அந்த பாடம் வந்து தேர்வு இருக்க போது ஐம்பது கொஷின்ஸ் வந்து தேர்வு இருக்க போகுது. ஒரு ஒரு தேர்வுக்குமே ரெண்டு நாள் கேப் இருக்கும். ஃபர்ஸ்ட் நாள் வந்து நீங்கள் படித்து நோட்ஸ் எடுத்துக்கணும். செகண்ட் நாள் நீங்கள் நோட்ஸ் எடுத்ததை ரிவைஸ் பண்ணிட்டு தேர்வு அட்டன் பண்ணணும். இப்படி தான் இருக்கணும். நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கோங்க. புக்கில் கடைசி நேரத்தில் எக்ஸாமுக்கு முன்னாடி ரிவைஸ் பண்ண முடியாது. ஏன்னா புக்ஸ் நிறைய இருக்கும். சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் எத்தனை புக்ஸ் இருக்குது, அத்தனை புக்ஸையும் கண்டிப்பாக எக்ஸாம் முன்னாடி ரிவைஸ் பண்ண முடியாது. படித்தது வேஸ்ட்டாக போயிடக்கூடாது. ஓகேங்களா? சின்ன சின்ன பாயிண்ட்ஸாக போட்டு நோட்ஸ் எடுத்துகிட்டே வாங்க. நம்மளுடைய கைப்பட எழுதின நோட்ஸ் ஈஸியாக வந்து ரிவைஸ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ இப்போ எதுக்கு இந்த இந்த லெசன் டேரெக்டாக கொடுத்துருக்கோம் அப்படின்னா, இந்த லெசன் மக்களின் புரட்சி படித்தோன்னே இந்த லெசன் படிக்கணும். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய கண்டென்ட் தான் பாதி இங்கே இருக்கும். அதுக்காக தான். ஓகேங்களா? அடுத்தது பார்க்கலாம். அஞ்சாம் தேதி டென்த்து ஸ்டாண்டர்டில் காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும், அதில் ஐம்பது கேள்வி. அடுத்து ஏழாம் தேதி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் தேர்வு இருக்க போகுது. அடுத்து ஒன்பதாம் தேதி பதினொன்றாம் வகுப்பில் இருக்கக்கூடிய ஐரோப்பியர் வருகை, அதாவது எயித்து ஸ்டாண்டர்ட் ஐரோப்பியர் வருகை ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க. அதோட கம்பைண்டாக தான் இது வரும். ஒவ்வொரு தேர்வுக்குமே நம்ம ஐம்பது ஐம்பது கொஷின்ஸ் வந்து கொடுக்க போகிறோம். ஒரு லெசனில் ஐம்பது கொஷின் நீங்கள் வந்து அட்டன் பண்ண போகிறீங்கன்னா உங்களுடைய டெப்த் எவ்வளோ நல்லா படிச்சிருக்கீங்கிறது ஈஸியாகவே தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்க்கலாம். பதினொன்றாம் தேதி பதினொன்றாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா பதினொன்றாம் வகுப்பில் இருக்கக்கூடிய ஆங்கில ஆட்சிக்கு எதிரான தொடக்ககால எதிர்ப்புகள். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஃபிஃப்டி கொஷின்ஸு. அடுத்தது பார்க்கலாம். பதிமூன்றாம் தேதி டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் ஹிஸ்ட்ரியில் இந்தியாவின் தேசியத்தின் எழுச்சி அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். அடுத்து பதினஞ்சாம் தேதி பார்த்தோன்னா பத் ப டென்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள். அடுத்து பதினேழாம் தேதி லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் நவீனத்தை நோக்கி அப்படின்னு ஒரு பாடம் இருக்கும். ஸோ ஒரு அருமையான பாடம்னே சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ நல்லாயிருக்கும் அந்த பாடம் வந்து தேர்வு. அடுத்து பத்தொன்பதாம் தேதி டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் இந்திய விடுதலை போரில் முதல் உலகப் போரின் தாக்கம். இருபத்தி ஒன்றாம் தேதி தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள். இருபத்தி மூன்றாம் தேதி டென்த்து ஸ்டாண்டர்டில் தேசியம் காந்திய காலகட்டம். இருபத்தைந்தாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் தீவிர தேசியவாதத்தோட எழுச்சி ப்ளஸ் சுதேசி இயக்கம் எப்படிலாம் வந்தது, வங்க பிரிவினை எப்படி இருந்துச்சு, அதை நோக்கி சுதேசி இயக்கம் எப்படி மூவ் ஆச்சு, இந்த மாதிரிலாம் தெளிவாக வந்து பார்ப்போம். அடுத்து இருபத்தி ஏழாம் தேதி டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் காந்தியடிகள் வந்து ஒரு தேசிய தலைவராக எப்படி உருவானார் அப்படின்றத பார்க்கலாம். இருபத்தி ஒன்பதாம் தேதி டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் ஏகாதிபத்தியத்திற்கு எதிரான போராட்டம், புரட்சிகர தேசியவாதிகளுடைய காலம், புரட்சிகர தேசியவாதிகள் யார் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அடுத்தது ஒன்றாம் தேதி டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் இந்திய தேசிய இயக்கத்தின் இறுதி கட்டம் எப்படி இருந்தது அப்படின்றத பார்க்கலாம். மூன்றாம் தேதி டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய தேசியவாத அரசியலில் வகுப்புவாதம் எப்படி இருந்தது அப்படின்றது. ஐந்தாம் தேதி டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் காலனியத்துக்கு பிந்தைய இந்தியாவின் மறுகட்டமைப்பு, எப்படியெல்லாம் வந்து காலனியத்துவம் காலனித்துவம்ன்றது நம்ம ஒருத்தவங்க கிட்ட இருக்கிறது, அடிமையாக இருக்கிறது, இல்லை அவங்க வந்து நம்மளை ஆட்சி செய்கிறது, இந்த மாதிரி இருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து நம்மளோட இந்தியா எப்படி இருந்துச்சு அப்படின்ற பாடம்.
ஏழாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா சில தலைவர்கள் குறித்த பாடங்கள், பி ஆர் அம்பேத்கர், பாரதியார், வ உ சி, நேரு, பகத்சிங் இவங்களை குறித்த தகவல்கள் உங்களுக்கு தேர்வு வைக்கப்படும். அடுத்து ஒன்பதாம் தேதி ராஜாஜி, சுபாஷ் சந்திரபோஸ், காந்தியடிகள், சாரி இங்கே மிஸ்டேக் இருக்குது பார்த்துக்கோங்க, காந்தியடிகள், முத்துலட்சுமி ரெட்டி, மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் பற்றிய தகவல்கள், இது எல்லாமே தேர்வு. அடுத்து பதினொன்றாம் தேதி ஒரு நாள் வந்து கேப் விட்டுட்டு அடுத்து பதினொன்றாம் தேதி ரிவிஷன் டெஸ்ட் ஒன்று நடைபெறும். அடுத்து பதிமூன்றாம் தேதி அப்படின்றது உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட்டு டூ நடைபெறும். ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்மளுடைய டெஸ்ட்டு ஷெடியூல். இதுக்குரிய பேமெண்ட் டீட்டெயில்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா புது ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கவங்க, இப்போ தான் நான் உங்களோட பேட்ச் வந்து ஜாயின் பண்ண போகிறேன் அப்படின்றவங்களுக்கு ஒன் நைன்ட்டி நைன் ருபீஸ். ஏற்கனவே நம்மளோட இதில் Tamil test batch, maths test batch, science test பேட்ச்னு மூணு டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. அந்த மூணு டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணவங்களா இருந்தாலும் சரி, இல்லை இதுக்கு முன்னாடி நான் குரூப் ஃபோர் கிளாஸஸ் வந்து நம்ம போட்டிருந்தோம், அதில் நான் ஜாயின் பண்ணியிருந்தேன் அப்படின்னாலும் சரி, ஓல்டு ஸ்டூடெண்ட்க்கு வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி மட்டும் பே பண்ணால் போதும், உங்களுக்கு வந்து ஃபார்ட்டி நைன் ருபீஸ் வந்து ஆஃபர். ஓகேங்களா? ஸோ நம்மளோட ஓல்டு ஸ்டூடெண்ட் அப்படின்றதுக்கு அவங்களுக்கான ஆஃபர் தான் இது, இந்த ஃபார்ட்டி நைன் ருபீஸ். இந்த நியூ ஸ்டூடெண்ட் இப்போ ஜாயின் பண்ணுறவங்க அடுத்தடுத்து வந்து நாங்கள் ஆஃபர்ஸ் கொடுப்போம். அது அடுத்தடுத்த பேட்ச்க்கு நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஆன்லைன் பேமெண்ட் மெத்தடில் நீங்கள் வந்து பே பண்ணிடணும். ஒன்று ஜிபே ஆர் ஃபோன்பே, இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் பே பண்ணிடணும். Six three eight one two four nine zero six three இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் பே பண்ணிடணும். பே பண்ண ஸ்க்ரீன்ஷாட் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் பே பண்ணிவிட்டு சென்ட் பண்ணி சென்ட் பண்ணிவிட்டு ஐஎன்எம் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு டெக்ஸ்ட் போட்டுருங்க. ஏன்னா நம்மளோட இதில் எந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும், சொல்லணும் இல்லையா? அப்போ தான் எங்களுக்கு தெரியும். தமிழ் டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு, ப்ளஸ் மேக்ஸ் போயிட்டுருக்கு, ஓகேங்களா? ஸோ சயின்ஸ் போயிட்டுருக்கு. இந்த மூணு டெஸ்ட் பேட்ச் சம்மந்தமாக உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தாலும் தாராளமாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் பண்ணலாம். நாங்கள் வந்து உங்களுக்கு பிடிஎஃப் சென்ட் பண்ணிடுவோம். பிடிஎஃப் பார்த்துட்டு உங்களுக்கு கம்ஃபர்டபுள் இருக்குது, நல்லா முடிச்சிருவோம் போர்ஷன் அப்படின்னு கான்ஃபிடென்ட் வந்தால் நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இல்லை இந்த பேட்ச் சம்மந்தமாக ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த நம்பருக்கோ, இல்லை அந்த நம்பர் ரீச் ஆகலைன்னா இந்த நம்பருக்கோ, ரெண்டு நம்பருக்கு நீங்கள் எந்த நம்பருக்கு வேணாலும் கால் பண்ணி என்ன பண்ணலாம், உங்களுடைய டவுட் வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம். இல்லை மேம் நான் வந்து நார்மலாக இருக்க பேட்சஸ் அட்டன் பண்ண விரும்புகிறேன், உங்களோடதுல வேறு ஏதாச்சும் பேட்சஸ் கிளாஸஸ்லாம் போச்சுன்னா அதை அட்டன் பண்ண விரும்புகிறேன் அப்படின்றவங்க நம்மளோட டெலகிராம் சேனலோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து ஜிஎஸ்ல ஹிஸ்ட்ரிக்கான ஃப்ரீ கிளாஸஸ் போயிட்டுருக்கு. ஓகேங்களா? அப்புறம் ஜிஎஸ்ல இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதுக்காக வந்து சின்ன ஹண்ட்ரட் டேஸில் டூ ஹண்ட்ரட் யூனிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்சும் போயிட்டுருக்கு. ஓகேங்களா? அது நம்ம டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணால் நீங்கள் என்ன பண்ணிடலாம், ஈஸியாக அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்மளோட ஓவரால் ஷெடியூல். ஓகேங்களா? ஸோ இந்த ஷெடியூல் எப்படி இருந்துச்சு, இது சம்மந்தமாக வேறு எந்த டவுட் இருந்தாலும் தாராளமாக என்ன பண்ணலாம், கீழே கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்து நிறைய பேட்சஸ் போடுவோம். பேட்ச் போடும்போது நிறைய டெஸ்ட்டு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அட்டன் பண்ணுறீங்களோ அப்போ தான் ஒரு லெசன் எவ்வளோ டெப்த்தாக படிச்சிருக்கீங்கன்றது உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் ஜஸ்ட்டு ரீட் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா ஓகே நம்ம படிச்சிட்டோம் படிச்சிட்டோன்ற சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்துடும். அப்படி கிடையாது. ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ணிங்கன்னா தான் அது எவ்வளோ டெப்த்தாக படிச்சிருக்கீங்க, நல்லா படிச்சிருக்கீங்களா அப்படின்றது தெரிய வரும். ஒரு டெஸ்ட்டு நம்ம வந்து என்னென்னா கன்டினியூவாக டெஸ்ட்டு போட்டுக்கிட்டே இருக்கணும். டெஸ்ட்டு போட்டுட்டே இருந்தால் தான் நம்ம படிப்போம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம போடுற ஷெடியூலை நாளைக்கு படிச்சுக்கலாம் நாளைக்கு படிச்சுக்கலாம் இந்த மாதிரி வந்து ஒதுக்கி வச்சுட்டே வருவோம். ஓகேங்களா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி வந்து பண்ணாமல் அவாய்ட் பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் டெஸ்ட்டு நிறைய போட்டு பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.